கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை உபாகமம் 1ஆம் அதிகாரம் 11வது வசனம். இந்த 2025வது ஆண்டுல முதல் நாளில் உங்களை சந்திக்க கர்த்தர் கிருபை கொடுத்தார். இந்த 1ஆம் தேதி காலையில இந்த நாள்ல கர்த்தர் உங்களை சந்திக்கும் போது உங்க காதில் துவனிக்கிற துவனி நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை விட 1000 மடங்கு அதிகமாகும்படி ஆசீர்வதிக்கிற கர்த்தர். அப்ப கடன் பட்டிருந்தா அந்த கடனை என்பது சரிதான். ஆனா உண்மை அது அல்ல. உண்மை என்ன சொல்லுது தெரியுமா? நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டாய். இதுதான் கர்த்தருடைய வார்த்தை. அப்ப கடந்த வருடத்துல நீங்க கடன் வாங்கியிருந்தா கடனையும் கொடுப்பீங்க. கடன் இல்லாத ஒரு பெரிய வாழ்வு, நீங்க கடன் கொடுக்கும்படி 1000 மடங்கு உங்களுக்கு கொடுக்கிற கர்த்தர். இது சாத்தியமான்னு நினைப்பீங்க. ஆபிரகாம்கிட்ட என்ன சொன்னார்? நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பருக பண்ணுவேன். அதுல முதல் வார்த்தை நிச்சயமாக. நானும் சொல்றேன், நிச்சயமாக 1000 மடங்கு அதிகமாக செய்கிறார். ஆபிரகாமுக்கு ஒரு குமாரன் நமக்கு தெரிந்தது. இஸ்மவேல் எல்லாம் இருக்கலாம், ஆனா வேதத்தின்படி ஈசாக்கு மட்டுமே. அந்த ஒண்ணு எப்படி மாறும் பாருங்க. ஈசாக்கு 2 பிள்ளைகள். அந்த 2ல யாக்கோபை கொண்டு இந்த 2 எப்படி மாறுது பாருங்க, 12. அப்போ மூணாவது சந்ததியிலே 12 மடங்கு கிருபை செய்த கர்த்தர் உங்களுக்கும் இந்த ஆண்டுல அப்படி மும்மடங்குல 1000 மடங்கு. பென்யமீன் யோசேப்பை சந்தித்த போது யோசேப்பு சொன்ன வார்த்தை இல்லை, அவங்க எல்லாருக்கும் பந்தி வைக்கப்பட்டு சாக்குல அனுப்பப்பட்டது. ஆனா யோசேப்பினுடைய சாக்கு மட்டும் சாக்குல 10 மடங்கு அதிகமா புதையல். இப்போ ஏதோ ஒரு புதையல் உங்களை சந்திக்கும் இந்த வருடத்துல. அது எப்படின்னு நினைக்கலாம். நான் இன்னும் உங்களுக்கு ரகசியம் சொல்லி தரேன் பாருங்க. ஆபிரகாம் பஞ்சத்துல அபிமெலேக்கிட்ட போறான். ஒரே ராத்திரியில ஆயிரக்கணக்கான ஆடு மாடு நிலம் எல்லாம் கொடுத்து அவனை உயர்த்தின கர்த்தர். சரி, ஈசாக்கு பஞ்சத்துல அதே அபிமெலேக்கிட்ட போறான். விதை விதைத்தா 100 மடங்கு. இப்ப எத்தனை? 10 100 ஆச்சு. அதே போல முன்னால இருந்ததை விட உங்களை சிலர் 100 மடங்கு அதிகமாய் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிற கர்த்தர். சரீர சுகத்துல, தேவ பலத்துல, குடும்ப சமாதானத்துல, பிள்ளைகளுடைய சமாதானத்துல. சில இடத்துல பார்த்தா புருஷனும் மனைவிக்குள்ள பெரிய பிரச்சனையா இருக்கும். எல்லா பிரச்சனையிலும் கர்த்தர் விடுவிக்கிற கர்த்தர்.
அந்த 100 மடங்கு இப்ப எத்தனை ஆச்சு? 1000 ஆச்சு. 1000 மடங்கு. அதுல 10வது வசனத்துல சொல்லி இருப்பார், நீங்க ஏற்கனவே வானத்து நட்சத்திரங்களை போல பெருகி இருக்கிறீங்க. 2025 கடன் இல்லாம இருந்திருப்பீங்க, உங்களுக்கு புதிய புதிய வேலையை கொடுத்திருப்பார். ஆனா இப்போ 1000 மடங்கு, 2024 இருந்ததை விட 25 1000 மடங்கு. எல்லா வகையிலும், எல்லா வகையிலும் சமாதானத்துல, சந்தோஷத்துல, குடும்ப உறவுல, பிள்ளைகளுடைய சமாதானத்துல பெருகச் செய்கிற கர்த்தர். சரி, இந்த 1000தோடி நிக்கிறாரான்னு கேட்டா வாழ்த்துதான் பாரு. இந்த சகோதரன் ரெபேக்காளை பார்த்து, என் சகோதரியை கோடா கோடியாய் பெருகுவாயாக. நான் அப்படிதான் உங்களை வாழ்த்துறேன். இந்த சத்தத்தை கேட்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வருடத்துல நானும் உங்களை வாழ்த்துறேன். நீங்க கோடா கோடியாக பெருகுவீர்கள் என்று வாழ்த்துகிறேன். அதுக்கு அடுத்தால பாருங்க, சிலர் சபையில ஆலயத்துல நிறைய ஈடுபாடோடு கர்த்தருக்கு கொடுப்பாங்க. அவங்களுக்கு மீகா என்ன சொல்ற, மல்கியா என்ன சொல்லுகிறார்? இடங்கொள்ளாமற் போகும் மட்டும் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போகும் மட்டும் ஆசீர்வதிக்கிற கர்த்தர் உங்களுக்காக வானத்தின் பலகணிகளை திறப்பார். இஸ்ரவேல் ஜனங்கள்ட்ட மோசே வாக்கு கொடுக்கும்போது வானத்தின் பொக்கிஷங்களை, மதகுகளை திறந்து பொக்கிஷங்களை கொடுக்கிற கர்த்தர் அவர் திறந்து உங்களை கடன் இல்லாமல் வாழ வைத்து 1000 மடங்கு அதிகமாக கர்த்தர் கிருபை செய்து உங்களை சமாதானத்துல, சந்தோஷத்துல, தேவ பலத்துல, சுகத்துல, சரீர சுகத்துல, குடும்ப உறவுகள்ல எல்லாவற்றிலும் உங்களை சீமானாய் மாற்றுவார் என்று நானும் வாழ்த்துகிறேன். கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். எங்கள் நல்ல தகப்பனே, இப்பொழுது இருக்கிறதை விட 1000 மடங்கு எல்லா வகையிலும் ஆண்டவரே, வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீட்டுக்கு ஆண்டவரே உயர்த்துகிற கர்த்தர், வேலை இல்லாதவங்களை நல்ல சம்பளத்துல உயர்த்துகிற கர்த்தர், அப்படி 1000 மடங்கு எல்லாவற்றிலும் பெருகச் செய்வ நல்ல பிதாவே, ஆமென்.